டிபிசி பணியாளர்கள் அவர்களுக்குரிய பணி அல்லாத வேறு பணிகளுக்கு பயன்படுத்துவதை உடனடியாக கைவிட வேண்டும். உள்ளூர் பிரமுகர்கள், கவுன்சிலர்கள், உயரதிகாரிகள் வீட்டு வேலைகள், தோட்ட வேலைகள், சமையல் வேலைகள் போன்றவற்றில் ஈடுபடுத்துவதை தடுத்திட வேண்டும் என டெங்கு கொசு ஒழிப்பு முன்கள பணியாளர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு முன்கள பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மாநில மாவட்ட பொருளாளர் கலந்தாய்வு கூட்டம் விழுப்புரம் தனியார் மன்றத்தில் நடைபெற்றது. டெங்கு கொசு புழு ஒழிப்பு பணியாளர்கள் தினக்கூலி வழங்கும் முறையை கைவிட வேண்டும். மாதம் ஊதியம் வழங்கிட வேண்டும். பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு மீண்டும் பணியிடம் வழங்கிட வேண்டும். ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியின் முடிவில் மருத்துவ பணியாளர் கூட்டமைப்பின் பொதுச்செயலாளர் டாக்டர் சாந்தி செய்தியாளர்களிடம் கூறுகையில், மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு உரிய ஊதியம் சில இடங்களில் மட்டுமே வழங்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களும் அவ்வாறு வழங்கப்பட வேண்டும். இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தமிழ்நாடு தொழிலாளர்கள் நலத்துறையின் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணய ஆணையை நடைமுறைப்படுத்த வேண்டும். தினக்கூலி தொடர்பான அரசாணை மேலும் காலதாமதமின்றி நடைமுறைப்படுத்த வேண்டும். அடிப்படை ஊதியத்துடன் அகவிலைப்படி சேர்த்து வழங்க வேண்டும். கொசு ஒழிப்பு பணியாளர்களை கொசு ஒழிப்பு பணிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். டிபிசி பணியாளர்கள் அவர்களுக்குரிய பணி அல்லாத வேறு பணிகளுக்கு பயன்படுத்துவதை உடனடியாக கைவிட வேண்டும். உள்ளூர் பிரமுகர்கள், கவுன்சிலர்கள், உயரதிகாரிகள் வீட்டு வேலைகள், தோட்ட வேலைகள், சமையல் வேலைகள் போன்றவற்றில் ஈடுபடுத்துவதை தடுத்திட வேண்டும். டிபிசி பணியாளர்கள் வீட்டு வரி, தண்ணீர் வரி, தொழில் வரி போன்ற வரிகள் வசூல் செய்யும் வேலைகளை வழங்குவதை நிறுத்த வேண்டும். இவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும். கொசு ஒழிப்பு பணியாளர்கள் பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகள் கீழ் பணி அமர்த்துவதை கைவிட்டு இவர்களின் பணிக்கு பொருத்தமான மருத்துவத்துறையின் கீழ் மட்டுமே பணியமர்த்திட வேண்டும். தமிழக அரசு நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும். மாறாக சுய உதவி குழுக்கள் மூலமாக கொசு ஒழிப்பு பணியாளர்கள் பணி செய்வதை கணக்கு காண்பித்து அவர்களுக்கு மூலமாக ஊதியம் தரப்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சி ஏஐடியூசி விழுப்புரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஏ. சௌரிராஜன், தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்புத்துறை முன்கள பணியாளர்கள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் கே. ஜெயவேல், மாநில பொதுச் செயலாளர் ஏ. சதீஷ், பொருளாளர் க. பூமிநாதன், மாநில துணைச் செயலாளர் மா. செந்தில்குமார் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பேரில் வந்து டெங்கு இருந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கொசு புழுவை ஒழிக்கிறது தான் எங்கள் வேலை. அப்போ கொசுவின் காரணமாக வருகின்ற காலரா, மலேரியா, மற்ற யானைக்கால் நோய் போன்ற சிக்கன்குனியா போன்ற பல்வேறு நோய்களை வந்து தடுப்பதற்கான நடவடிக்கைகள் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கொசுவினால் பரவுகின்ற நோய்கள் மட்டுமல்லாமல் தண்ணீரினால் பரவுகின்ற நோய்கள் அந்த இதுலையும் அவங்க வேலை செய்ய வைக்கப்படுகிறார்கள். வேலை இயற்கை பேரிடர் வந்தாலும் அந்த நேரத்திலே அவங்க வேலை செய்ய வைக்கப்படுகிறார்கள். கொரோனா போன்ற காலகட்டத்திலையும் அவர்கள் பணி செய்ய வைக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து அவங்க பணி செய்ய ஏதாவது ஒரு வேலையில் அவங்க செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கு மிக குறைந்த ஊதியம் வழங்கப்படுகின்றது. கலெக்டர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு தினக்கூலி அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து முழுமையாக வழங்கப்படுவதில்லை. தொடர்ந்து நமக்கே தெரியும், டெங்குலாம் கேசஸ் அதிகரித்து வருகின்றது.
பல இடங்களில் வந்து காய்ச்சல் வருகின்றது, மர்ம காய்ச்சல் வருகின்றது, அதெல்லாம் நம்ம தெரியுது. ஆனாலும் இந்த வேலையில் இருக்கிறவங்கள சில இடங்களில் 20 பேர் நாளையிலேருந்து வேலைக்கு வர வேண்டாம் அப்படி என்ற பணி நீக்கம் செய்கின்ற போக்கு இருக்கிறது. ஆகவே டிபிசி பணியாளர்களை பணி நீக்கம் செய்யக்கூடாது, அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். தினக்கூலி அடிப்படையில் இருக்கிற அந்த ஊதியத்தை மாதாந்திர ஊதியமாக வழங்க வேண்டும். தினக்கூலியையும் அரசாங்கத்தால் அந்த மாவட்ட கலெக்டர் குறிப்பிட்ட அளவுக்கு அந்த கூலியை வந்து வழங்க வேண்டும். அதோடு சேர்ந்து அகவிலைப்படி என்கின்ற டிஏ சேர்த்து வழங்க வேண்டும். இதெல்லாம் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் பொதுமக்களுக்கு இவர்களுடைய பணி ரொம்ப ரொம்ப முக்கியம். டிபிசி என்பவர் பணி வந்து ரொம்ப முக்கியம். டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணி ரொம்ப முக்கியம். அதன் காரணமாக அவங்களுக்கு நோய் இல்லாமல் நோய் தடுப்பு நடவடிக்கை செய்யணும். ஆனால் அவர்களுக்கு அவங்க வேலையே செய்ய விட மாட்டேங்கிறாங்க பல இடங்களில். நீங்கள் வந்து வீட்டு வரி கலெக்ட் பண்ணுங்க, தண்ணீர் வரி கலெக்ட் பண்ணுங்க, அதே போல் அந்த ஊரில் உள்ள உள்ளூர் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், அரசியலில் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, கவுன்சிலர்ஸு, அவங்க எல்லாருமா சேர்ந்து அவங்க வீட்டு வேலையெல்லாம் செய்யறது போன்ற வேலைகள்லாம் செய்ய சொல்கிறாங்க. ஸோ இவங்களோட பணிக்கு சம்பந்தமே இல்லாத வேலைகளெல்லாம் செய்ய வைக்கிறார்கள். இதன் காரணமாக கொசுப்புழு ஒழிப்பு பணி பாதிக்கப்படுகின்றது. பல இடங்களில் டெங்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஆகவே இந்த டிபிசி பணியாளர்களுக்கு அவர்களுக்கு என்ன பணி வழங்கப்பட்டதோ அந்த பணியை தான் வழங்க வேண்டும். அவர்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் இல்லாமல் மாதாந்திர ஊதியமாக வழங்க வேண்டும். பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். பணி நீக்கம் செய்யப்படக்கூடாது. சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு சமமான ஒரு ஊதியம் வழங்க வேண்டும். 2017 போட்ட ஆர்டர் பிரகாரமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மாநகராட்சிக்கு வந்து 21,500 ரூபாய் வழங்கணும், பேரூராட்சிகளில் வந்து 17,500 ரூபா வழங்கணும், ஊராட்சியில் 15,500 ரூபா வழங்கணும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் மிக குறைந்த ஊதியம் வழங்கப்படுகிறது. அவங்களுக்கு அகவிலைப்படியும் வழங்கப்பட மாட்டேங்கிறாங்க. ஆர்டர் கூட ரொம்ப லேட்டாக கொடுக்குறாங்க. பல இடங்களில் இப்போ நாமக்கல், பெண்ணாகரம் போன்ற பல இடங்களில் அந்த குறைந்த ஊதியமும் வழங்காமல் சம்பளம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உடனடியாக இது சரி செய்யப்பட வேண்டும். தமிழக அரசாங்கம் இப்பொழுது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 2642 மருத்துவ அலுவலர்களை ஒரே நேரத்தில் பணி அமர்த்தி மிக முக்கியமான தமிழ்நாட்டில் இருந்த மருத்துவர் பற்றாக்குறையை மிக விரைவாக ஜனவரி 5ஆம் தேதி தான் தேர்வு நடத்தினாங்க. பார்த்தீங்கன்னா 26 மாதம் வந்து பிப்ரவரி மாதம் அவங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. அந்த அளவுக்கு வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சுகாதாரத்துறையில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை உடனடியாக கவனம் செலுத்தி தீர்த்து வைத்துக் கொண்டு வருகிறார். ஆனால் அந்த நேரத்தில் பலர் இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவது போல பல்வேறு தவறான நடவடிக்கைகளை செய்து வருகிறார்கள். பல இடங்களில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அவங்களுக்கு வந்து இந்த வழங்குற இந்த 200 ரூபா 300 ரூபா மாத சம்பளத்தில் கூட எங்களுக்கு கமிஷன் கொடுத்தாதான் உங்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுப்போம், எங்களுக்கு கமிஷன் கொடுக்கலன்னா நாங்கள் பணி நீக்கம் செய்து விடுவோம் என்ற மிரட்டல் போக்கு இருக்கின்றது. பல்வேறு இடங்களில் அவங்க வீட்டு வேலை செய்யலைன்னா நாங்கள் உங்கள் வேலையை விட்டு நிறுத்திடுவோம், நாங்கள் சொல்கிறதான் நீங்கள் கேட்கணும் என்ற பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. ஆகவே முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு அவர்களுடைய பணியை செய்வதற்கான நடவடிக்கையை உறுதியாக எடுக்க வேண்டும். டிபிசி பணியாளர்களுக்கு வேறு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத பணியை வழங்கக்கூடாது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, அரசாங்கமே அவங்களுக்கு ஊதியம் வழங்கணும். அப்படி இல்லாமல் சுய உதவி குழு மூலமாக கான்ட்ராக்ட் அடிப்படையில் ஊதியம் வழங்குவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது ஏற்புடையது அல்ல.
தொடர்ந்து தமிழக சுகாதாரத்துறையில் கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை வழங்குவது, தற்காலிக அடிப்படையில் வேலை வழங்குவது, வெளிக்கொணர்வு என்கின்ற அவுட் சோர்சிங் அடிப்படையில் வேலை வழங்குவது என்ற மோசமான போக்கு வந்திருக்கின்றது. இது தொழிலாளர் விரோத போக்கு, இது ஏற்புடையது அல்ல. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியார் நகரில் 27ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஒரு மருத்துவமனையை தொடக்குறாங்க. மருத்துவமனையை திறப்பை நாங்கள் வந்து வரவேற்கின்றோம். ஆனால் அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே எல்லா கட்டத்திலையும் லேப் டெக்னீஷியன், ஸ்டாஃப் நர்ஸு எல்லாத்துலேயுமே வந்து எல்லாருமே வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில் தான் போடுறாங்க. ஸோ இது ஏற்புடையதல்ல. இந்த போக்கு வந்து எல்லா இடத்துலையும் இது நீடிக்கிறது என்பதை பார்க்கின்றோம். ஆகவே உடனடியாக தமிழக சுகாதாரத்துறை வலுப்படுத்துகின்ற வகையில் தமிழக சுகாதாரத்துறையில் மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட அனைத்து பணியாளர்களும் நிரந்தர அடிப்படையில் நியமிக்கப்பட வேண்டும். நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப புதிதாக பணியிடங்களை உருவாக்கி அதன் மூலம் அவங்களுக்கு பணி நியமனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆஸ்பத்திரிக்கு போனால் எங்கே பார்த்தாலும் பேஷண்ட்ஸ்க்கு வந்து காத்திருக்க வேண்டியிருக்கிறது. இசிஜி எடுக்கிறதுக்கு, மாத்திரை வாங்குற இடத்துல எல்லா இடத்துலையும் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவ பணியாளர்கள் இடங்களை புதிதாக உருவாக்கி அவங்களுக்கு வந்து நிரந்தர அடிப்படையில் பணி வழங்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு கான்ட்ராக்ட் அடிப்படையில் இவர்களுக்கு டிபிசி உட்பட யாருக்கும் சம்பளம் வழங்கக்கூடாது. நேரடியாக அரசாங்கமே அவர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும். இந்த மாதிரி டிபிசி போன்ற பணி எல்லாமே வந்து நமக்கே தெரியும், நோய் தடுப்பு பணி. அப்போ நோய் தடுப்பு துறையில தான் இருக்கணுமே தவிர ஒவ்வொரு இடத்துல ஊராட்சியில் பேரூராட்சி என்று பல்வேறு இடங்கள் இருக்கும்போது இவங்க பணி சரியாக செய்யப்படுகிறதா, இவங்க இவங்க வேலையை தான் செய்கிறாங்களா என்பதெல்லாம் சரியாக கண்காணிக்க முடியாத சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த டிபிசி பணியாளர்களை டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் நோய் தடுப்பு துறையின் கீழே கொண்டு வர வேண்டும், சுகாதாரத்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இங்கே பல தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த கூட்டத்தின் வாயிலாக AITUC என்கின்ற தொழிற்சங்கத்தில் இணைவதாக என்ற முடிவையும் எடுத்திருக்கிறார்கள். அந்த வரவேற்கத்தக்க முடிவையும் இந்த கூட்டத்தில் எடுத்திருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து அரசாங்கத்தில் உள்ளாட்சித்துறை சார்பு அமைச்சருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் கொடுப்பதாக இருக்கின்றோம்.